இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இழுப்பு, இருமல், ஈழை இந்த மாதிரி உள்ளதை தான் பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த இழுப்பு, இந்த இழுப்பு வர்றவங்க சங்கில இருக்கு இல்லையா, சங்கு இலை அப்படின்னு சொல்லுவாங்க, சங்கிலை. அந்த சங்கு இலையையும் அப்புறம் வந்து வேப்ப இலையையும் சம அளவு எடுத்து அரைச்சி கஷாயம் எடுத்து குடித்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து இழுப்பு வந்து உடனே சரியாகி போகும். அந்த இழுப்பு சரியாகிறது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு அந்த சளியெல்லாம் சேர்ந்து வெளியே வந்துடும். அதே போல் ஈழ இருமல், அதாவது அந்த ஈழ இருமல் வந்ததுன்னா அவங்களுக்கு வந்து சளியும் சேர்ந்து வரும், அப்புறம் வந்து இருமலும் சேர்ந்து வரும். அந்த அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இண்டு இண்டு செடின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த இதில் பா நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த இண்டு செடி, அந்த செடியோட இலையையும் அப்புறம் வந்து பொரிச்ச வெண்காரம், இங்கே நாட்டு மருந்து கடையில் வாங்கிக்கலாம். அது கூட திப்பிலி, முதல்ல இண்டு சாறு எடுத்து அதில் ஒரு ஒரு அரை ஸ்பூன் திப்பிலி, அதாவது ஒரு அரை அரை டம்ளருக்கு ஒரு அரை ஸ்பூன் திப்பிலி, அப்புறம் வந்து திப்பிலி வந்து பொடியாக்கி போடணும். அதுக்கப்புறம் வந்து வெண்காரம் ஒரு அதிலேருந்து ஒரு பாதி போட்டு அதை வந்து கொடுத்து வந்தீங்கன்னா இந்த ஈழையும் இந்த இருமலும் நாளடைவில் ஃபுல்லாகவே குணமாகி போகும். அதே போல் உடம்பு நல்லா இருந்திருக்கும், அதுக்கப்புறம் அப்படியே இளைச்சி போகும். அதாவது அந்த உடம்பு இளைப்பு, அதாவது நல்லா இருந்த தடியாக இருந்த உடம்பு வந்து ஒல்லியாகிட்டாங்க அப்படின்னா தொடர்ந்து ஒரு மூணு மாதம் இந்த பூசணிக்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் வச்சுப்பாங்க. சில இடங்கள் பரங்கிக்கான்லாம் சொல்லுவாங்க. இதை வந்து கல்யாண பூசணின்னு சொல்லுவாங்க. இந்த பூசணிக்காய், அதாவது மஞ்சள் பூசணின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மஞ்சள் பூசணி அதை வந்து மூணு மாதம் தொடர்ந்து குழம்பாவோ இல்லை அதை வந்து ஸ்லைஸ் பண்ணி அது கூட நாட்டு சர்க்கரையை எதை சேர்த்து நல்லா ஒரு ம ஒரு மூணு மாதம் தொண்ணூறு நாள் கண்டினியூவாக சாப்பிட்டு வந்தாங்கன்னா சதை அதிகமாக வச்சிடும், உடம்பு பெருத்து போகும். இதெல்லாம் செஞ்சு பலன் பெறணும்னு வேண்டி கேட்டுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Yeah.